ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, கவலைப்படாதே. சந்தோஷமாக இருந்த என் தங்கப்பிள்ளை யார் கண் பார்வை பட்டதோ நீ இப்போது எல்லாம் எந்த வேலையும் செய்தாலும் சோர்ந்து விடுகிறாய். வீட்டிலும் நிம்மதி இல்லாமல் சண்டை பிரச்சனை தான் நடக்கிறது. நான் சொல்வதை செய். முதலில் உன் காலில் கருப்பு கயிறு கட்டு. அதில் ஒன்பது முடிச்சு போட்டு இடது காலில் அல்லது வலது காலில் கட்டு கருப்பு கயிறு. தங்கமே, வீட்டின் வெளியே வாசலில் எலுமிச்சை பழம் குங்குமத்தை தடவி வை. வீட்டின் உள்ளே கண்ணாடி கிண்ணத்தில் கல் உப்பு நிரப்பி வை. இது எல்லாம் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் கண் பார்வையிலிருந்து காக்கும். தங்கமே, இதுபோல் கெட்ட எண்ணம் கொண்டவர்களை நான் சும்மா விடமாட்டேன். சரியான பாடத்தை கற்றுத் தருவேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீது கவனமாக இரு. உனக்கு முன் நன்றாக பேசி உனக்கு எதிராக புறம் பேசுகிறார்கள், தெரிந்து கொள். உனக்கு யார் கெடுதல் செய்தாலும் நான் சும்மா விடமாட்டேன். தவறு என்று அவர்களே திருந்திவிட்டால் மன்னித்து விடுவேன். அவர்களை இல்லை என்றால் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் சந்தோஷமாக வாழ முடியவில்லை. யாராவது எதையாவது உன்னிடம் பிரச்சனை செய்து கொண்டும் வம்புக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். நான் இருக்கும் வரை உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நல்ல மனம் அவர்களுக்கு இல்லை. எதையாவது செய்ய வேண்டும், உனக்கு பிரச்சனையை தர வேண்டும் என்று இப்படித்தான் அவர்கள் மனதில் எண்ணம் இருக்கிறது. தங்கமே, தீய சக்திகளை அழிப்பதற்காக வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். ஆனால் இவர்களோ வெளி தோற்றத்தில் தான் மனித உருவில் இருக்கிறார்கள். மனதில் எண்ணங்களோ தீய சக்தி எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் தெரிந்தும் நான் சும்மா இருக்க மாட்டேன். இரண்டே வழி வைத்திருக்கிறேன். திருந்தட்டும் என்று கொஞ்சம் பொறுமையாக இருப்பேன். இல்லை என்றால் உனக்கு செய்த தீமைக்கு என்னிடம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் அவர்கள். தங்கமே, உன்னை அவர்கள் உன் மனதை எவ்வளவு காயப்படுத்தியிருந்தாலும் மறந்துவிடு. சந்தோஷத்தை நீ கொண்டு வா. உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வந்திருக்கிறேன் உன் வாராகி அம்மன். இதையெல்லாம் தாண்டி உன்னை எந்த குறையும் இல்லாமல் உன்னை வாழ வைப்பேன். என்றென்றைக்கும் உனக்கு துணையாகத்தான் நான் இருப்பேன். உன் எதிரிகளை சும்மா விடமாட்டேன். அவர்களால் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாய். அவர்களுக்கு பயம் இருந்தால் இதுபோல் உனக்கு தீங்கு செய்வார்களா? தங்கமே, நான் வந்துவிட்டேன். கோபத்துடன் வந்திருக்கிறேன் உன் வாராகி அம்மன். என் கோபத்திற்கு அவர்கள் பதில் சொல்லி வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனியும் பொறுமையாக நான் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். என் தங்கமே, உனக்கு ஒன்று சொல்கிறேன். தைரியமாக இரு. யாரையும் எளிதில் நம்பாதே. கவனமாக இரு. உனக்கு கெடுதல் நினைக்கும் அவர்களுக்கு உனக்கு போட்ட சூழ்ச்சி அவர்களுக்கே சேரப்போகிறது. மீனுக்கு போட்ட தூண்டிலில் மீன் சிக்காமல் பாம்பு சிக்கி கொண்டது போல உனக்கு போட்ட வலையில் அவர்களே மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். தங்கமே, என் தங்க பிள்ளை, நீ எவ்வளவுதான் கஷ்டப்படுவாய் இவர்களால். இதையெல்லாம் சரி செய்யத்தான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னை காப்பதற்கு உன் பிரச்சனையை தீர்ப்பேன். என்னுடைய பொறுப்பு. இதையெல்லாம் கண்டு பயந்து விடாதே. என்னை தாண்டி எந்த பிரச்சனையும் எதிரியும் உன்னை நெருங்க முடியாது. நீ விட்ட கண்ணீருக்கு எல்லாம் நல்ல காலம் பிறக்கப் போகிறது. இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனிமேல் உன்னை அவர்களால் எந்த பிரச்சனையும் எதுவும் வராது. நான் வந்துவிட்டேன். அவர்கள் ஆட்டம் அடங்கப் போகிறது.
தங்கமே, நாளைய முதல் நீ நல்ல மாற்றத்தை காண்பாய். இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். நீ நினைத்த வாழ்க்கை அமையும். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நலமாக சந்தோஷமாக உன் குடும்பத்தோடு நீ வாழப்போகிறாய். இனி எல்லாம் வெற்றிதான் உனக்கு. தங்கமே, நல்லதை பேசு, நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே உன் வாழ்வில் நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?